இப்போ எல்லா இடமும் வந்து இன்றைக்கி பரபரப்பாக வந்து பேசுகிறாங்க. விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பார்வதி கமலுக்கு ரெட்டு கார்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதே சமயம் அவரும் வந்து கொடுத்துட்டாரு. இப்போ எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ என்ன செய்தின்னா, இன்னும் ஒரு செய்தி போனஸாக ஒரு செய்தி என்னென்னா, இப்போ 85 நாட்களுக்கே உங்களுக்கு ஒரு பைசா கூட கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து 10,000 ரூபா போட்டால் கூட உங்களுக்கு வந்து 8 லட்சத்துக்கு மேலே வருது. ஆனால் இவங்களுக்கு இந்த மாதிரி இவங்க பண்ணதால் இப்போ வந்து பைசாவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் அனுப்பும்போது வாழ்த்து சொல்லுவாங்க, அதை எதுவுமே உங்களுக்கு கிடையாது. வழி அனுப்பு பாராட்டு எதுவுமே கிடையாது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் மன்னிப்பு கேட்டார். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையை தானே அழிச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இனிமேல் யாருமே இவங்களை கூப்பிட மாட்டாங்க. மக்கள் எல்லோரும் வெறுக்கிறாங்க அப்படின்னால இனிமேல் வந்து கமருதீனுக்கு மகாநதி சீரியல் ஏற்கனவே நடிச்சிருந்தார். அதில் வந்து ஃபாரின் போகிற மாதிரி காட்டியிருந்தாங்க. இப்போ வந்து இனிமேல் வந்து இந்த சீரியல் நடிப்பாரா இல்லை தொடர்ந்து வேறு எந்த சீரியல்லையும் நடிப்பாரா அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக யாரும் கூப்பிட மாட்டாங்க. அது மாதிரி பார்வதி அப்படி தான் யானை தலையில் மண்ணள்ளி போட்ட மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அவங்களே வந்து செஞ்சதுனால இப்போ வந்து அவங்க வாழ்க்கையை அவங்களே கெடுத்துட்டாங்க. இனிமேல் யாருமே கூப்பிட மாட்டாங்க. நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா பிக் பாஸ் வந்தாச்சுன்னா ஓஹோன்னு அடித்து நல்லா இருக்கலாம். இப்போ இவங்க கெட்ட குணத்தினால வந்து தங்க வாழ்க்கையை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பாடம் அப்படின்னு வந்து சொல்லலாம்.